அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு பத்தாவது, பதினொன்றாவது, பன்னெண்டாவது நீட்டு ரிசல்ட் வந்து கொண்டிருக்கக்கூடியதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லோருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே எல்லோருக்கும் வெற்றியை தந்து இம்மை மறுமை அல்லாஹ் நம் அனைவர்களை எல்லாம் பாதுகாப்பு செய்வானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إلهي لست لفردوس أهلا ولا أقوى على النار الجحيم فهب لي توبة فأغفر ذنوبي فإنك ذنبي العظيم. أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றியுள்ள கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி ஒரு அருமைக்குரிய அழகான ஒரு ஜும்மாவுடைய காலையிலே பொழுதிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா துல்கஅதா மாதத்துடைய சிறப்பான இரண்டாவது ஜும்மாவை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சீரோடும் சிறப்போடும் அந்த ஜும்மாவுடைய பரக்கத்துகளை, ரஹ்மத்துகளை உலக உம்மத்துகள் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்த அருள்புரிவானாக. இந்த புனிதமான ஹாஜி பெருமக்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்ல இருக்கின்றார்கள், போய் கொண்டிருக்கின்றார்கள். முதலாவது விமானம் கிளம்பி இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா அவங்களுடைய பயணத்தை லேசாக்கி ஹஜ்ஜே மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜா அல்லாஹ் ஒப்புக்கொள்வானாக. ஹஜ்ஜுடைய சிறப்புகள்லாம் சௌபாக்கியங்கள் எல்லாம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தால் உரிவானாக. சிறப்புமிக்க ஹஜ்ஜுடைய காலம் துல்காதா, துல் ஹஜ், முஹர்ரம் சிறப்புக்குரிய மாதத்துடைய பரக்கத்தை கொண்டு நாம் எல்லாம் அதிக அதிக அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்யக்கூடியவர்களாக, சுக்குர் செய்யக்கூடியவர்களாக, ஐவரை தொழக்கூடியவர்களாக, குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக, சலவாத்து அதிகம் சொல்லக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி புரிவானாக. நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா விதமான போர் காலங்களிலிருந்து அல்லாஹ் சாந்தி சமாதானத்தை தருவானாக. அல்லாஹுவே, நாட்டு மத்திக்குள்ளே போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா போர்களிலிருந்தும் சண்டை சச்சரவுகளிலிருந்தும் புனிதமான துல்காயதாவுடைய ஜும்மாவுடைய சிறப்பால் எல்லோரும் துவா செய்ய போர்க்காலங்கள் இல்லாத உலகத்தை அல்லாஹ் படைக்க வேண்டும். இந்த வெயிலுடைய வெப்பத்தினுடைய சூட்டிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு செய்து மழையை பொழிய வைத்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குளிர வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட புனிதமான ஜும்மாவில் நாம் எல்லாம் அடையப்பட்டிருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சிறப்புமிக்க ரஹமத்தான பரக்கத்தான பாதுகாப்பான வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தந்தால் புரிவானா. ஆமீன். நாம் எல்லாம் இப்போது பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது நீட்டு ரிசல்ட் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே ஒருபோதும் அந்த நம்முடைய குழந்தைகளை மார்க் கம்மியாகி கம்மியாகிவிட்டது என்று சொல்லிவிட்டு அவங்கள நம்ம ஏசுவது திட்டுவது இதெல்லாம் தவிர்த்திருக்க வேண்டும் என்று சொன்னால், அழகான முறை நம்மெல்லாம் தவமிருந்து பெற்றெடுத்த குழந்தைகள் மார்க்கு ஒரு கம்மியானதுக்காக வேண்டி தூக்கு போட்டு தற்கொலை செய்யக்கூடிய அவநிலைக்கு ஆளாகின்றார்கள். அவங்க ஊர் விட்டு ஓடுகின்றார்கள். குடும்பத்திலே பல சிக்கல்கள், மனக்கவலைகள், மன சஞ்சலங்கள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு க நம்ம பார்க்க பார்க்கக்கூடாத ஒரு நாளாக இருக்க வேண்டும். ஏன்னா அங்கங்கே பேப்பர்களில் செய்திகளில் ஏராளமான தூர் மரணங்களை நம்ம எல்லாம் பார்க்க நேரிட நேரு நேரிடக்கூடியதாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலிருந்தெல்லாம் நம்மளை பா நம்முடைய குழந்தைகளை பாதுகாப்பு செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு உடைய வெற்றி தோல்வி அல்லாஹ் கொடுக்கின்றான். ஒரு முயற்சி, நம்முடைய முயற்சி. அவங்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய விளக்க சக்தியை கொடுத்துருக்கிறான். எல்லோரும் டாக்டர் ஆக முடியாது, எல்லோரும் உலமாக்கள் ஆலிமா ஆக முடியாது, எல்லோரும் இன்ஜினியர் ஆக முடியாது, எல்லோரும் பெரிய அதிகாரிகளாக ஆக முடியாது, கலெக்டராக முடியாது. இந்த மாதிரி எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐஏஎஸ், ஐபிஎஸ், அது மாதிரி இராணுவ அதிகாரிகள், விமான பைலட்டுகள், இதெல்லாம் வந்து எல்லோருக்கும் அந்த ஒரு சிறப்பு அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்க மாட்டான். யார் யாருக்கு என்னென்ன அல்லாஹ் நாட்டிலே வைத்திருக்கிறானோ அவங்களுக்குத்தான் அந்த சிறப்பு அல்லாஹ் வழங்குறான். ஒரு கலெக்டர் ஒரு ஊரில் போய் பேசுவாராம். அந்த கலெக்டர் சொல்லுவார், யார் யார் பத்தாம் வகுப்பில் பன்னெண்டாம் வகுப்பில் தோல்வி சந்தித்தவங்கெல்லாம் கை தூக்குங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லோரும் அவங்க கவலைப்பட்டு கையை தூக்கிடுறாங்க, பாதி பாதியாக கையை தூக்கியிருக்கிறாங்க. அப்போ அந்த கலெக்டர் சொன்னார், எல்லாம் நீங்கள் பக்கத்துக்கு வாங்க. அழைத்து தோல்வி அடை செஞ்ச அந்த மாணவர்களை வர வைத்து அந்த கலெக்டர் சொல்லுவாராம், நீங்கள் மட்டும் தோல்வி சந்திக்கலை, நானும் பத்தாம் வகுப்பு தோல்வி சஞ்சி சந்தித்தவன் தான் நான். நானும் தோல்வி ஆனவன் தான், பத்திலே தோல்வி தோல்வி ஆனவன் தான் நான். ஆனால் முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு அதை படி பரீட்சை எழுதி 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 படித்து நான் கலெக்டராக ஆகிவிட்டேன்னு சொன்னாங்க. இப்படி தான் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய பெற்றோருடைய துவா பரக்கத்தினால, முயற்சினால, அவங்களுடைய அந்த அல்லாஹ் அந்த திகன மெமரி பவர்னால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான முறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். நம்ம எல்லாம் அறிவோம், புகாரி இமாம் ஆரம்பத்தில் அவங்களுடைய நிலைமை நம்ம எல்லாம் அறிவோம். கண் பார்வை தெரியாதவங்களா பிறந்தாங்க இருந்தாங்க. அவங்களுடைய தாய் தந்தை கூட அவங்களுக்கு சிறிய குழந்தையிலே இறந்து விட்டாங்க. அப்ப அந்த தாய் அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சு துவா செஞ்சு அவங்க அதிகமான அழுது அழுது துவா செஞ்ச காரணமாக அவங்களுக்கு அந்த கண் பார்வை கிடைத்து, மெமரி பவர் கிடைத்து, லட்சக்கணக்கான ஹதீஸுகளை மனப்பாடம் செஞ்சு குர்ஆனுக்கு அடுத்தபடியாக ஒரு கிதாபை நாம் எல்லாம் ஆமோதிக்கின்றோம், அங்கீகரிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த புகாரி ஷெரீஃபுக்கு ஒரு இமாமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி உலகத்தை கியாமத் நாள் வரையில் அவரை புகழ வைத்து உலகமெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். புகாரி இமாம் புகாரி இமாம் சொல்லி நம்ம எல்லாம் அவங்களை ஹதீஸை சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஒரு பயானில் சொன்னால் அந்த ஹதீஸ் பூராமே புகாரியுடைய இமாமாக தான் வரும். அந்த ஹதீஸ் தான் நம்ம அறிவிப்போம். அடுத்து முஸ்லீமு, அபூதாவூது, திர்மிதி, நசீ போன்ற கிதாபெல்லாம் இருந்தாலுமே ஹதீஸுன்னு நம்ம வாசித்தோம்னு சொன்னால் புகாரியுடைய இமாமுடைய ஹதீஸ் தான் அதிகமான ஹதீஸில் அறிவிக்கக்கூடியவங்களாக இமாம்கள் இருப்பாங்க, நமது உலமாக்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த கண்ணு தெரியாத வந்து ஒரு சிறிய பையனுக்கு எப்படி அந்த மெமரி பவர் கிடைத்தது? எப்படி அவங்க பெரிய ஆளானாங்க, பெரிய இமாமானாங்க? உலக அழிய வரையிலேயும் லட்சக்கணக்கான ஹதீஸ்களை மனப்பாடம் செய்து ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு ஹதீஸுகளை புகாரியில இடம்பெற்ற அந்த ஹதீஸு நம்ம படிச்சு கொண்டிருக்கிறோம்னு சொன்னா அந்த சிறப்பு அவங்களுக்கு கிடைச்சுன்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மாபெரும் வெற்றி, பெற்றோர்களுடைய உதவி, உபகாரம். நம்ம எல்லாம் அறிவோம், மக்கா இமாம் அப்துல் ரஹ்மான் சுதேசி பல வருடமாக இமாமாக இருந்தார். இப்போ இமாம் பெரிய லெவலில் இந்த மக்காவிலேயே மிகப்பெரிய மினிஸ்டராக இருக்கிறாரு. அவ்வளோ பேரும் புகழும் கிடைச்ச அந்த இமாமுக்கு அந்த தாயுடைய துவா என்ன செஞ்சாங்களாமா, என்ன செய்வாங்களாமா, சிறிய குழந்தையா அந்த மக்கா இமாமு அப்துல் ரஹ்மான் சுதேசி அவங்க விளையாடி கொண்டிருப்பாங்களாம். அப்போ சின்ன சேட்டைகள்லாம் செய்வாங்களாம். செய்கின்ற பொழுது அந்த தாய் கோபத்தில், நம்மெல்லாம் கோபத்தில் பிள்ளைகளை விளையாடும் பொழுது சொன்னால் கேட்காத குழந்தைகளை, ஏ நீ சும்மா இரு, நாசமா போ, நீ உருப்பட மாட்ட, நீ நல்லாவியா, நீ உருப்படுவியா, நல்லா நீ நல்லாவியா அப்படின்னு சொல்லி வசமான கூடிய நம்முடைய பெற்றோர்களை பார்க்குறோம். ஆனால் அந்த தாய் ம தாய் சுதேசி ரஹ்மான் அப்துல் ரஹ்மான் சுதேசியுடைய அந்த தாய் என்ன சொல்லுவாங்களாமா, உன்னை என்ன மக்காவுல இமாமா ஆக்குற பாரு, மக்காவுக்கு ஒரு இமாமா ஆக்கணும் உன்னை எல்லாம், நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி தாய் இப்படி திட்டுவாங்களாம். நீ நாசமா போவ, நீ உருப்படியா அப்படின்னு சொல்லுவதுக்கு பதிலாக அப்துல் ரஹ்மான் சுதைசியுடைய இமாமுடைய தாய் எப்படி திட்டுவாங்களாமா, கோபத்துல கோபம் வந்தா உன்னை மக்காவுக்கு இமாம் ஆகு ஆக்குறேன். இன்னும் சிலர் சொல்லுவாங்கல்ல, நீ படிக்கிறேன்னு சொன்னா மதுசா கொடுவேன்பா, உன்னை ஓத வைப்பேன், உன்னை ஆலிம்சா ஆக்குவேன், நீ செய்ய உனக்கு படிப்பு வர மாட்டேங்குது, நீ இப்படி ஊரு ஊரை சுத்துற, மேயிற, சொன்னா கேட்க மாட்டேங்கிற, விளையாடிட்டே இருக்கிறேன்னு சொல்லி சில பெற்றோர்கள் சொல்லுவாங்க. உன்னை அஜத்தாக்குறேன், இமாம் ஆக்குறேன், உன்னை மதுசா கொண்டு சேர்த்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அப்துல் ரஹ்மான் சுதைசியுடைய இமாமுடைய தாயார் என்ன சொல் என்ன திட்டுறாங்கன்னு சொன்னா, ஒன்னா பாரு, நீ சேட்டை அதிகமாக செய்கிற, உன்னை மக்காவில் இமாமாக்கி காட்டுறேன் பாரு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துவா, தாய்மாருடைய துவா எப்படி கபூலாகுதுன்னு பாருங்க. பெற்றோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து உம்மத்துகளே, ஜும்மாவுடைய நாளில் நான் துவா செய்கிறேன், அந்த பிள்ளைகளுக்கு துவா செய்யுங்க. துவா மூலமாக, முயற்சி மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு மிகப்பெரிய மெமரி பவரை கொடுக்கிறான், மிகப்பெரிய இமாமை பவர் கொடுக்கிறான். அந்த அப்துல் ரஹ்மான் சுதைசி அவங்க இவன் மக்காவில இமாமாக இப்போ இருந்து கொண்டிருக்கிறான்னு சொன்னா காரணம் தாய்மார்களுடைய துவா. அவங்க துவா செஞ்சாலும் அவங்க சபித்தாலும் நல்லதே சபிப்பாங்க, நல்லதே துவா செய்வாங்க, மக்களுக்கு நல்லதே நல்லதே அவங்க எடுத்துக்காட்டி ஒரு இமாமாக, ஒரு டாக்டர்கள், ஒரு இன்ஜினியர்கள் ஆகின்றாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய பெற்றோர்களுடைய முயற்சினால தான் அவங்க ஆகுறாங்க. அவங்க துவா, அவங்களுடைய முயற்சி, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய அவனுடைய கதா கதிரு அந்த அந்த குழந்தைகளுக்கு ஆகிறது. அதை விட்டு விட்டு நம்ம அவங்க அவங்கள திட்டுறது, மார்க் கம்மியான ஒன்றை ஏசுறது, பேசுறது, உனக்கு அதை வாங்கி தர மாட்டேன், எங்கே செய்ய வாங்கி தர மாட்டேன், அங்கே கூட்டிகிட்டு போக மாட்டேன், நீ மார்க் கம்மியாக வாங்கிட்ட, நீ வீட்டுக்குள்ளேயே வராத, உனக்கு சாப்பாடே இல்லை சொல்லும் போது என்ன செய்கிறாங்க, விரக்தி அடைஞ்சு உள்ளுக்குள்ளே கதவை சாத்திட்டு தூக்கு போடுறாங்க. வெளியே போனால் அப்படியே ஊரு ஊரு விட்டு ஓடிடுறாங்க, அல்லது ஏதாவது சூசைட் பண்ணிடுறாங்க. அதிகமான பேப்பர்களில் செய்திகளை கேட்குறோம் அன்றாடம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாதிரி உண்டான தூரம் மரணங்களிலிருந்து நம்மளோட குழந்தைகள்லாம் அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். அதற்கு அதற்காக வேண்டி அதிகமான பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அதிகமான அந்த அலம் நஷ்ர சதுரக் சதுரக் அந்த சூறாவை அதிகமாக ஓத சொல்கிறார் இமாம் பெருமக்கள். குழந்தைகளுக்கு அதிகமான மெமரி பவர் வரக்கூடிய அந்த சூறா, அழகான அந்த சூறாவுடைய அர்த்தமே பாருங்க. அலம் நஷ்ரஹ லக சதுரக், நாம் உன் நெஞ்சை உமக்காக விரிவாக்கவில்லையா? அல்லாஹ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கப்பட்ட அந்த சூரா அத்தியாயம் அவங்களுடைய நெஞ்சை நம்ம விரிவாக்கவில்லையா? இந்த மாதிரியான அர்த்தங்களை கொண்ட அலம் நஷ்ரஹ லக சதுரக் வ வதஅனா அன்க விஸ்ரக அல்லதி அன்க லஹ்ரக் வரஃபஅனா லக திக்ரக் என சொல்லக்கூடிய சிறிய சூறா.
சிறிய சூரா, சிறிய வசனம் கொண்ட, அதாவது ஏழு வசனம் கொண்ட, ஏழு எட்டு வசனம் கொண்ட அந்த சிறிய சூரா, எட்டு வசனம் கொண்ட, அது வசனங்கள் சின்ன சின்ன வசனங்கள், எட்டு வசனம் கொண்ட சிறிய சூரா அத்தியாயம். நம்ம எப்போதும் அவங்களுக்காக வேண்டி அந்த அலம் நஷ்ர் லக சத்ரக் சூறாவை ஓதிக்கொண்டே இருந்தோம்னு சொன்னால் உள்ளங்க உள்ளம் விசாலம் அடைகிறது, மெமரி பவர் அதிகமாகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய அந்த படிப்புக்குண்டான அதிகமான மெமரிகள், ஆர்வங்கள், அல்லாஹ்வுடைய பாதுகாப்புகள் அந்த சூறா மூலமாக கிடைக்கிறது. அது மாதிரி என்ன செய்ய வேண்டும், நம்மெல்லாம் மாரிவுக்கு பிறகு அந்த குழந்தைகளுக்கு இடத்துல இந்த பெற்றோர்கள் துவா செய்ய வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் யாதல் ஜலாலி வல் இக்ராம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்று சொல்லக்கூடிய பதினொன்று தடவை இந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்று சொல்லி இஸ்திக்ஃபாரோட அல்லாஹ்வுடைய இஸ்மை சேர்த்தி நம்ம அவங்களுக்கான துவா செய்வது. அது மாதிரி யா ரஸாக் யா அல்லாஹ் யா வஹாப் யா அல்லாஹ், யா அல்லாஹ் ரிசுக்கு தரக்கூடியவனே. ரிசுக்குன்னு சொன்னால் நம்முடைய எல்லா தேவையும் அதில் படுது. அது வாகனம், நமக்கு வீடு, நமக்கு படிப்பு, நமக்கு தேவையான அறிவு, நம்முடைய உள்ளம் விசாலப்படுத்துவது, மெமரி பவர் கூடுவது, அது துண்டான எல்லா அதில் அடைஞ்சிருக்கிறனால யா ரஸாக் யா அல்லாஹ் அதிகப்படுத்துவது. நான் எண்ணிக்கை சொல்லிட்டேன், எழுநூற்றி எழுபத்தி ஏழு தடவை நம்ம என்ன செய்ய வேண்டும், அறிவு தொழுதுட்டோ ஃபஜ்ர் தொழுதுட்டோ ஒரு தடவை ஓதி தண்ணியில் ஊதி அந்த குழந்தைகளுக்கு குடி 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 கொடுப்பது, மொத்த கழுவி குடி கொடுப்பது. யா ரஸாக் யா வஹாபு கொடை அளிப்பவனே, கொடை அளிப்பவனே, கொடை அளிக்குவது அவன் நமக்கு எல்லா கொடையும், நமக்கு எல்லா விதமான ஞானத்தையும், எல்லா இல்மையும், எல்லா கொடையும், எல்லா பொருளாதாரத்தையும் பாதுகாப்பையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடிய அந்த இஸ்ம் அஸ்மா ஹுஸ்னா வரக்கூடிய இஸ்ம அல்லாஹ்வுடைய பேர் கொண்ட யா ரஸாக் யா அல்லாஹ் யா வஹாப் யா அல்லாஹ். அது மாதிரி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீ யா ஜலாலி வல் இக்ராம். அது மாதிரி அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வ வதஅனா அன்க விஸ்ரக அல்லதி அன்கத ஸஹ்ரக். இந்த மாதிரி சூறாக்களை ஒரு பத்து தடவை ஓதி நம்ம குழந்தைகளுக்காக வேண்டி ஓத சொல்வது, நம்மளும் ஓதி தண்ணீரை கொடுத்து அவங்கள வந்து நல்ல மெமரி பவரை அதிகப்படுத்துவது, ஒழுக்கமான குழந்தைகளாக ஆவதற்கான அந்த இடத்துல பிரார்த்திப்பது. அது மாதிரி வெள்ளிக்கிழமையான இலாஹி லஸ்துலில் ஃபிர்தௌசி அஹ்லா வலா அக்வாலன் நாரில் ஜஹீமி ஃபஹப்லி தௌபத்தன் வக்ஃபிர் துனூபி ஃபஇன்னக தம்பில் அலீம் என்று சொல்லக்கூடிய இந்த பைத்தை படிப்பது. இது மூலமாக ஏராளமான சிறப்புகளும் பரக்கத்தும் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். நம்முடைய குழந்தைகள் நல்லா படிப்பதற்கும், நல்ல இல்மு படிப்பதற்கும், நல்ல உலகக்கலை படிப்பதற்கும், நல்ல தீனை படிப்பதற்கும், ஒழுக்கமான குழந்தை ஆகுவதற்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த ஜும்மாவுடைய சிறப்பால் நம்முடைய எல்லா தேவையும் கபூலாக்கி துவா செய்ய சொன்ன அந்த வீடியோ பார்க்கக்கூடிய துவா செய்ய சொன்ன எல்லோருடைய துவாக்களும் அல்லாஹ் கபூலாக்கி ரஹமத்தாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.